அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி கொள்ளுப்பருப்பு நம்ம ஆட்டுறோம். அந்த கொள்ளுப்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சாச்சுங்க. அதுக்கு இப்போ தாளிப்பு கொடுத்துட்டு நம்ம ஆட்டிட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறோம் பாருங்கள். தாளிக்கிறதுக்கு கொள்ளுப்பருப்பில் போட்டு நம்ம ஆட்டுறதுக்கு சின்ன வெங்காயம்,
வெங்காயம்,
கொஞ்சம் பூண்டு போட்டுக்கோங்க. காரத்துக்கு தேவையான வரமிளகாய் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா வணக்கி விட்டு கொள்ளில் போட்டு நம்ம ஆட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சம் சீரகம் போட்டுக்கோங்க. ஆட்டிட்டும் உப்பு போட்டுக்கலாம், ஆட்டும் போதும் உப்பு போட்டுக்கலாம்.
தண்ணியே வைக்கிறேன்.
கொள்ளுப்பருப்பு வேக வச்சுட்டோங்க. பாருங்கள், நல்லா வெந்திருக்குது. கொஞ்சம் தண்ணி ஆட்டவே தண்ணி கொஞ்சம் அதிகம் எடுத்துக்கோங்க. தண்ணி இருத்துட்டு நம்ம ஆட்டிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். மீதி தண்ணி இருந்தால் உப்பு போட்டும் குடிச்சிக்கலாம், இல்லைன்னா ரசத்துலேயும் கலந்துக்கலாம். கரெக்டாக தண்ணி வச்சோம்னா ஆட்டும் போது நம்ம பருப்பில் கலக்கிறதுக்கு தண்ணி இல்லாமல் போயிடும். நல்லாட்டம் பூவாட்டம் வச்சுருங்க. இப்போ நம்ம இந்த தாளிப்புக்கு உப்பு போட்டுக்கலாம். அதாவது கொள்ளு பருப்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம கொள்ளு பருப்பு எடுத்து போட்டுக்கிட்டோங்க. உப்பு காரம் எல்லாமே கலந்தாச்சு. இப்போ நம்ம இந்த சூடு ஆறின பிறகு நம்ம மிக்சியிலையோ இல்லை ஆட்டுக்கல்லுலேயோ அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ப நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. கடையும் போது கொஞ்சம் சிரமப்படணும், அதனால் மிக்சியில் நம்ம ஆட்டி எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் பொரியலுங்க. அதுக்கு வெங்காயம், கருவேப்பிலை, கடுகு உளுத்தம் பருப்பு, வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி போட்டுட்டோம். ஒரு காஞ்ச மிளகாயும் போட்டிருக்கிறோம். இப்போ சாம்பார் தூள் போட்டிருக்கோம். மஞ்சள் சாம்பார் தூள் போட்டு நல்லா வணக்கிக்கலாங்க. காய்க்கு தேவையான உப்பு. இப்போ காய் எடுத்து போட்டுக்குவோம். கொஞ்சமாக விளக்கெண்ணெய் ஊற்றிக்கிங்க. கத்திரிக்காய் பொரியலுக்கு விளக்கெண்ணெய் தான் சூப்பராக இருக்கும். நல்லா கிளறி விட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வேக வைக்கலாம்.
கொஞ்சமாக காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாங்க. இப்போ மூடி
அப்புறம் ரெண்டு மிளகா.
போட்டுடலாங்க. மீடியம் ஃப்ளேமில் போட்டு நம்ம காய் வேக வைக்கலாம். நல்லா குழவா வெந்துருச்சுங்க. பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. இப்போ தேங்காய் போட்டு நம்ம இறக்கிடலாம். தேங்காய் போட்டு அதிக நேரம் வேண்டாங்க, ஒரு கிளறு கிளறிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான கத்திரிக்காய் பொரியல், கத்திரிக்காய் பொரியல் இல்லை, கத்திரிக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. சாப்பாட்லேயும் போட்டு சாப்பிடலாம், சைடு டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. கொள்ளுப்பருப்பு ஆட்டி எடுத்து வச்சாச்சுங்க. இந்த கொள்ளு தண்ணியில் கொள்ளு ரசம் வச்சுட்டோம். நம்ம ஏற்கனவே கத்திரிக்காய் கிரேவி செஞ்சுருக்கோம். இன்றைய சமையல் இவ்வளோதாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.